இந்த vlog Saturday morning vlog. காலையில் அம்மா மதியத்துக்காக காயெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து தோசை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன் எல்லாருக்கும். காலையிலே அம்மா வந்து சாம்பார் ரெடி பண்ணிட்டாங்க. சாம்பாரே வந்து மதியத்துக்கு லஞ்சுக்கும் வச்சுப்போம், காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தோசை மட்டும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு சாம்பாரோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணோம். காலையில் அம்மா 6 o'clock எழுந்து எங்கள் துணியெல்லாம் துவைச்சி வெளியில் காய போட்டு இருந்தாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு மத்தியானமாக ஒரு 3 மணியை போல் நாங்கள் தூங்கிட்டோம். தூங்கி எழுந்த உடனே அக்கா வீட்டுக்கு கிளம்பணும். பாப்பாவை வந்து காட்டில் நாங்கள் போகும்போது அதனால் பாப்பாவை லாஸ்ட்டாக கூப்பிட்டு போய் காட்டு வரலான்னு அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா பூனை குட்டி போட்டுருந்துச்சி. ஒரு நாள் தான் ஆச்சு பிறந்தே. இவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஏஞ்சல் கிட்ட கொண்டு வந்து காட்டினாங்க. ஏஞ்சல் வந்து கொஞ்சிக்கிட்டு இருந்தா. அதோட வந்து அக்கா வீட்டிலேருந்து நேராக கிளம்பி போனோம். ஏன்னா அடுத்த நாள் சண்டே ஊருக்கு கிளம்புறதா இருந்தோம். கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகலாம் ஊருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஷாப்புக்கு போய் அங்கே ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் சாட்டர்டே vlog.